வணக்கம் என்ற அன்பான நேயர்களுக்கு இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் நலமாகவும் சுகமாகவும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சாப்பாடு ஒன்று செய்து காட்ட போகிறேன். உங்களுக்கு தெரியும், நான் எப்பயுமே ஆரோக்கியமான சாப்பாடுகள் தான் செய்து காட்டி கொண்டிருக்கிறேன். அதாவது ஜஃப்னா ஆக்கள் பெரும்பாலும் இதை சாப்பிட்டு நல்ல ஆரோக்கிய வாழ்வு வாழ்ந்தவர்கள். நான் கூட சாப்பிட்டுருக்கிறேன். எனக்கு நல்லா பிடிக்கும் இந்த சாப்பாடு. ஒடியல் புட்டு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒடியல் மாவை நான் ஒரு மணித்தியாலம் தண்ணியில் ஊற வச்சிருக்கிறேன். சரியா? ஊற வச்சா தான் இதில் இருக்கிற அந்த காரல் எல்லாம் இல்லாமல் போகும். அதை நல்லா நனைஞ்சு ஊறினா தான் கசப்பு இருக்காது புட்டு. ஓகே, மற்றது எள்ளும் செத்தல் மிளகாயும் அடித்து வச்சிருக்கிறேன் நறுவல் நறுவலாக. இனித்தான் உப்பு போட போகிறேன். தேவையான அளவு உப்பு அதுக்குள்ளே போடையில் புட்டுக்குள்ளே போடைக்குள்ளே போடுவேன். இப்போ என்ன செய்ய வேணுமெண்டா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து புளிய வேணும். கிளாஸ் இந்த துணி இப்படி இந்த துணியை எல்லா எங்கேயும் எடுக்கலாம் கடையில். இதை நல்லா வடிவாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸுக்கு மேலே போட்டுட்டு அந்த தும்புகள் எல்லாம் இருக்கும் நல்லா இறுக்கி புளிய வேணும். முதல்ல இந்த தண்ணியை வடிகட்ட வேணும். மெல்ல மெல்லமாக ஊற்றுவேன் சிங்குக்குள்ள. சரியான காரல் தன்மை ப்ரௌன் கலராக இருக்குது. இது சாப்பிடக்க ஒரு கசப்பாக இருக்கும் ஒடியல் புட்டு. வடிச்செடுத்துட்டேன். இப்படி போட்டுட்டு இறக்கி புளிய வேணும். தண்ணி தண்ணி இருக்கக்கூடாது, அப்போ தான் புட்டு நல்லா இருக்கும். இல்லையாண்டா கொழு கொழண்டு வந்துடும் புட்டு, தண்ணி தன்மை இருக்குமாண்டா. இது நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு. எங்கண்டே அம்மா வீக்கில் ஒருக்கா அவிப்பா. அதுக்கு முள் நல்ல பெரிய மீன்கள் எல்லாம் வேண்டி வந்து தீயல் பண்ணிட்டு அவிச்சிட்டு என்ன செய்வான்னா முள்ளுகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அதுக்குள்ள போட்டு பிரட்டி தருவா. அவ்வளவு டேஸ்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
உண்மையின்படி எங்கள்ட சாப்பாடுகளை மறக்கவே முடியாது. பாரம்பரிய சாப்பாடுகள் நான் சாப்பிட்டு பழகியிருக்கிறேன். நான் எல்லாமே சாப்பிட்டு பழகியிருக்கிறேன். எங்களுடைய அம்மா எல்லாம் பழக்கி வச்சிருக்கிறா. அதால தான் கொஞ்சம் பரவாயில்லை. இந்த வயசில் நாங்கள் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புளிஞ்சு எடுக்க வேணும். இந்த காரல் தண்ணியை பார்த்தீங்களா? நான் இந்த சுண்டால ஒன்றரை சுண்டு போட்டேன் நான். இது ஊரில் இதுன்னு கம்பி அங்கே ஒரு எல்லோ கலர் துணி வச்சு தான் அம்மாக்கள் இதன்றா. அதே சேம் இதுதான் இந்த ஒயிட்டில் வருது. பெனங்காய் களியெல்லாம் புளிகிற இடம் இல்லை என்றாலும் நீங்கள் ஒரு துணி, நல்ல சுத்தமான துணி இல்லை நீங்கள் புளிஞ்செடுக்கலாம். ஆனால் இதுதான் கூட தண்ணி தன்மையெல்லாம் வெளியேற்றும். நான் ஊருக்கு போயிட்டு வரைக்க can make உரல்ல இடித்த ஒடியல் மாத்தான் கொண்டு வருவேன். கொண்டு வந்தால் எனக்கு எப்படின்னு நான் ஒரு வருஷத்துக்கிட்ட வச்சு பாவிப்பேன். ஒரு வருஷத்துக்கிட்ட மேக்சிமம் வச்சு பாவிப்பேன். இப்படியான சாமான்கள் நிறையா செய்து கொண்டு வர்றது சுத்தமாக மனமறிஞ்சு இடித்து உரல்ல இடிச்சம்மா. உண்மையிலேயே எனக்கு இது இப்போ புளிஞ்ச கடையில் வேண்டினா புளிஞ்சு கொண்டு போய்க்க அந்த ஒடியல்மா வாசம் பெருசாக தெரியலை. ஆனால் ஒடியல்மா தான். ஆனால் எங்கண்ட அந்த உரல்ல இடிச்சம்மா வந்து ஒரு தனி வாசம் உண்டு அடிக்கும், ஒடியல் வாசம் உண்டு அடிக்கும். இனி கோடை காலம் வரை நாங்கள் கூழ் சமைக்க வலிக்கிட்டுருவோம். பிறகு உங்களுக்கு கூழ் சமைச்சு காட்டுறேன். எல்லாரும் வேண்டி ஒடியல்மா சாப்பிடுங்கோ, ஆரோக்கியமான சாப்பாடு. நான் போன வீடியோவில் உங்களுக்கு விளங்கப்படுத்தினால் பனை வேரில் இருந்து பனங்கிழங்கு கொட்டையில் இருந்து வர்ற முளை தான் கிழங்காகி பேண்டு வேராகி வருகுது. அப்போ அந்த வேர் தான் அந்த பனை மரத்தை, திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன், அந்த பனை மரத்தை தாங்கி நிற்கிது. அப்போ எந்த பெரிய பனை மரம் 35 25 அடி 20 அடி பெனமரத்தை தாங்கி நிற்கிறது இந்த வேர். அப்போ இதை நாங்கள் கிழங்கு பருவத்தில் சாப்பிட்ட எங்கண்ட முன்னோர்கள் நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள். சொல்லுவேன், நான் ஒடியல் மா சாப்பிட்டேன், நான் ஒடியல் களி சாப்பிட்டேன், நான் பனங்கிழங்கு சாப்பிட்டேன், நான் அதால் தான் நான் இத்தனை வயசாக்கும் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். உண்மைதான். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னண்டா இங்கேயும் எல்லாமே கொஞ்சம் விலை தான், ஆனால் காசு கொடுத்து நீங்கள் வேண்டுங்கோ. நான் வேண்டுறேன். நான் பனங்கிழங்கு வந்தால் அந்த சீசனுக்கு ஒவ்வொரு முறையும் பனங்கிழங்கு துவைச்சி சாப்பிடுவேன். மற்றது கூழ் சமரண்டா கூழ் சமைச்சிடுவேன். எனக்கு விருப்பமான ஒரு சாப்பாடு. நல்லா இறுக்கி புளியுங்கோ, இல்லைன்னா கொல கொலண்டு இருக்கும். நான் எல்லாமே நிறைய செய்து காட்டுறேன். எனக்கு நீங்கள் லைக் பண்ணுறதான்னு தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதான்னு தெரியல. தயவுசெய்து நீங்கள் ஊக்கப்படுத்தினா தான் நாங்கள் இப்படியான வீடியோக்களை உங்களுக்கு போட்டு காட்ட முடியும். பின்ன இதால் நாங்கள் ஒரு பெரிய நாங்கள் தொடக்கத்தில் தொடங்கி இருக்கிறோம். நான் வருமானத்துக்காக இல்லை, நான் ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிறபடியால் நான் என் ஃபேஸ் மழுங்கக்கூடாது. அடிக்கடி ஏதோ இப்படி ஒரு வீடியோ போட்டு நாங்களும் இருக்கிறோமாமென்று காட்டி கொண்டிருக்கிறோம். அதோட பிரியோசனமான ஒன்றை செய்து மக்களுக்கு காட்ட வேணும் என்றதுதான் என் விருப்பம். எல்லாம் நன்றாக புளிந்தெடுத்துட்டேன். இப்படி டைட்டாக புளிஞ்செடுக்கணும், தண்ணி இல்லாமல். சுளகில் போட போகிறேன். சுளகில் போட்டுட்டு எல்லாத்தையும் உளுத்த வேணும். தெரியுதா உங்களுக்கு? இப்படி கையால் உளுத்த வேணும். இங்கே ஒரு தரம் பெருசாக சாப்பிட்றேன், நான் விரும்பி சாப்பிடுவேன். இந்த மீன் குழம்பு தான் வச்சிருக்குது.
இப்படி இதாலே ஒருக்கா கொத்தி விட்டீங்கன்னா கொஞ்சம் புட்டு கொத்துற மாதிரி கொத்துங்க. சம்மர் வேற நான் அடிக்கடி கூழ் சமைப்பேன். ஆனால் ஒரு நாளை தான் வீடியோ போட்டு காட்டுவேன். எனக்கு சம்மர் வந்தாலே அது ஒரு பெரிய ஒரு பித்து தான். அதுக்கும் பிளா வச்சிருக்கிறேன். ஓலை பிளாவில் தான் கூழ் குடிப்பேன். கூட நீங்கள் கூழ் குடிக்காத நீங்கள் ஒடியா புட்டி சாப்பிடுங்க. மற்றது உங்களுக்கு கொண்டு காட்ட மறந்தோடு அது இன்றைக்கு ஒரு ஸ்பெஷல் தான் போட போகிறேன். பார்த்தீங்களா, மறந்துட்டேன். சீஸ், இந்த தூள் சீஸ் வேண்டி வந்திருக்கிறேன். ஏனெண்டா ஒடிய புட்டு வந்து காயுது. அப்போ இது டேஸ்டாயும் இருக்கும், டேஸ்டாயும் இருக்கும், சாஃப்டாயும் இருக்கும். இனித்தான் உப்பு கணக்காக போட போகிறேன். அது எள்ளு மிளகாயும் இடித்து வச்சிருக்கிறேன். சில விஷயங்களுக்கு அது தேவைப்படும். அப்போ உப்பு அதுக்குள்ளே போடாமல் உப்பு தேவையான அளவு போடுறேன். உங்களுக்கு தேவையான அளவில் போடுங்க. உப்பை போட்டுட்டு செத்தல் மிளகாயும் எள்ளும் வறுத்து இடித்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு. கொஞ்சம் கூட போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும், வாசமாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது எள்ளு போட்டது. மற்றது வறுத்த எள்ளையும் வச்சுருக்கிறேன், இடிச்சும் வச்சு. இது வந்து வெளியில் தெரியக்க வடிவாக இருக்கும். புட்டிற்கு வெளியில் முழு முழு எள்ளாக இருக்கும், வடிவாக இருக்கும்.
இது புட்டுப்பானை தெரி நீத்துப்பட்டி. இதண்டா அவியறது ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா? கொத்தி வச்சிருக்கு. இது வந்து சீஸ். எங்கண்ட ஊரில் எங்கண்ட அம்மா என்ன செய்வாண்டா, விடிய வெள்ளை நொழும்பி தயிரை மூரை அடித்து கொண்டிருப்பாள். அடிச்சுட்டு அந்த வெண்ணெய் வெறும் தானே, அந்த வெண்ணெயை இந்த நீத்துப்பட்டி புட்டை அவிச்ச முடிய அந்த புட்டு மூடி அதை அந்த கொட்டி போட்டு அப்படியே முழுசாக கொஞ்சம் கிளப்பி வச்சுட்டு அந்த வெண்ணெயை விட்டுட்டுருவா. அப்போ இந்த புட்டு காயாது, டேஸ்டாயும் இருக்கும், வாசமாயும் இருக்கும். அது அரிசிமா புட்டுக்கும் செய்வா, இதுக்கும் செய்வா, குராக்கன்மாக்கும் செய்வா. போட்டாச்சுது, புட்டு போட்டிருக்கிறேன். பிறகு சீஸ் தூள், சீஸ் தூள் போட்டிருக்கு. பிறகு புட்டு, பிறகு சீஸை போடுங்க. இப்படி படபடையாக போடுங்க, புட்டு காயாது. ஒடிய புட்டு டக்குன்னு கல் மாதிரி போயிடும். மற்றது டேஸ்டாயும் இருக்கும். எனக்கு விருப்பம் இந்த பனம் சாப்பாடுகள் செய்யக்க அந்தந்த பொருட்களில் செய்கிறது. அதுக்காகத்தான் இந்த பெரிய சுலகை எடுத்து வச்சிருக்கிறேன். செய்துட்டேன், போட்டாச்சு. கொஞ்சம் அம்மா வெளியில் விழுந்துட்டது, பிரச்சனை இல்லை.
சுத்தமாக இருந்தால் தான் வீடியோவுக்கு வடிவாக இருக்கும். அதுதான் துடைச்சி கொண்டு இருக்கிறேன். இப்போ மூடிட்டு கொஞ்சம் சீஸை மேலே போட்டு நண்டு குழம்பு, இறால் பிரட்டல் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இது ஆல்ரெடி ஃபிஷ் குழம்பு செய்து வச்சிருக்கிறேன். நீங்கள் நண்டு பிரட்டல், இறால் பிரட்டல், இறால் வர, சுறா வர போட்டு சாப்பிட்டா மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். அவிஞ்சு கொண்டு இருக்குது. எப்படி இன்றைக்கு சாரி கட்டி கொண்டு வந்திருக்கிறேன். நெடுக சட்டைகள் ஜீன்ஸுகளோட வேற எனக்கு நான் நல்லா சாரி கண்டா நல்லா பிடிக்கும். ஒரு சேஞ்சுக்கு சாரி கட்டிட்டு வந்திருக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போடுங்க. பெண்களுக்கு சாரி தான் அழகு. பொட்டு, பூ, சாரி. எனக்கு சாரி ஏண்டா விருப்பம். நான் ஊரில் ஏண்டா இப்போ 24 ஹவர்ஸும் சாரி கட்டி கொண்டு திரிவேன். இப்போ இங்கே குளிர் நாட்டில் நாங்கள் சாரி கட்ட இல்லாமல் இருக்குது, அதுதான் பிரச்சனை. அப்போ இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக சாரியை கட்டிட்டு வந்திருக்கிறேன். இங்கேயும் கட்டிட்டு போகலாம். ஆனால் இங்கே வந்து இந்த குளிர் நாடு இப்போ சமரண்டா கட்டலாம். நான் கோயிலுக்கு போய் ஒரு நாளும் நான் சுனிதா போட்டுட்டு போகிறேல, சாரி தான். இனி சாரி விளையாட்டு தான். கோயில் திருவிழாக்கள் தொடங்கிடும், ஒரே சாரி விளையாட்டு தான். ஏன் எங்கண்ட நாங்கள் ஒரு வயசில் சாரி எல்லாம் கட்டி பொட்டிக்க வைக்கிறது கட்டுறையில் சனங்கள் வேண்டி வேண்டி வச்சுட்டு ஜீன்ஸையும் டிஷர்ட்டையும் போட்டு கொண்டு போனால் அப்போ இந்த வயசு போன அப்புறம் ப்ளீட் பண்ணி கட்டுறதுக்கெல்லாம் அவைக்கு ஏலாம போயிடும். அப்போ கட்டி அனுபவிக்க வேணும், அதுதான் எந்த விருப்பம்.
ஓகே, புட்டு வந்ததும் பிறகு காட்டுறேன். ஓகே மக்களே, பாப்பம் புட்டு அவிஞ்சிருக்கு நன்றாக. நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. சீஸ் தூள் போட்டபடியால் நல்ல சாஃப்டாக இருக்கும். நீங்கள் நாளைக்கும் சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இதுக்குள்ள நீங்கள் மீனை போட்டு அவிச்சு சாப்பிடலாம். முள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் சீனி போட்டு கொடுங்கோ. உரைப்பு அதுகள் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் பல மாதிரியும் செய்து கொடுக்கலாம் சின்ன பிள்ளைகளுக்கு. வேணுமெண்டா அந்த சூட்டோடைய லட்டு மாதிரி பிடிச்சிட்டு கொடுங்கோ. ஒடியப்புட்டு ரெடி. பார்த்தீங்களா என்ன சாஃப்டாக இருக்குது ஒடியப்புட்டு. நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டேக்கும் இப்படி தான் இருக்கும். ஏனண்டா இது எந்த ஐடியா என்னண்டா, அம்மா வந்து வெண்ணெயை போடுவா, நான் இது பால் ஆடை தூளை போட்டிருக்கிறேன், சீஸை போட்டிருக்கிறேன். ஓகேயா? நலந்தானா நலந்தானா ஒடியல் மாவும் புட்டும் களியும் நலந்தானா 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 ஒடியல் மாவும் புட்டும் களியும் நலந்தானா நலந்தானா நலமேதான் சாப்பிடுங்கோ. ஓகே, நான் அன்றைக்கு ஃபிஷ் குழம்போட சாப்பிடல, பிறகுதான் சாப்பிட போகிறேன். ஏனெண்டா கோயிலுக்கு கட்டுற சாரி இப்போ இந்த வாஷ் பண்ண வேண்டி வந்துடும். சூப்பராக இருக்கும். இந்த ரப்பர் தன்மை மாதிரி நல்லா இருக்குது. உரைப்பு எள்ளு எள்ளுன்ற வாசம் நல்லா இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. எப்பயுமே நலம் தான், உடம்புக்கு நலமாக தான் இருக்கும். ஒடியல் மாவும் புட்டும் களியும் நலமாக தான் இருக்கும். சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு சீனி தேங்காய் பூ போட்டு உருண்டையாகி போட்டு லட்டுண்டுட்டு கொடுங்கோ. ஓகே மக்களே, மீண்டும் ஒரு ஆரோக்கிய சாப்பாட்டில் சந்திப்போம். வணக்கம்.